இந்த டாய்லெட் கழிவு நீர், தேத்தனி கடை கழிவு நீர்களை கொண்டு வந்து இதுக்குள்ள விடுறதால நீண்ட காலமாக விவசாயிகளுக்கு விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடுறதுக்கு பெரிய அசௌகரியம் இருப்பதாக கனநாளாக முறைப்பாடு செய்துள்ளனர். எனவே இது மழை காலத்தில் இந்த இப்படியான அசிங்கமான நீர்கள் வெள்ளம் கூடுதலாக நிற்கிற நேரத்தில் விவசாய நிலங்களுக்குள்ளும் அது உட்புகுவதால் உரம் எறிகிற நேரங்களில் வயலுக்குள்ள இறங்க இயலாத அளவுக்கு கால்களில் புண்ணுகள் வருகின்ற ஒரு துர்பாக்கிய நிலை ஏற்படுகிறது. இனிவரும் காலங்களில் இந்த மாதிரியான இப்படியான நீர்களை கொண்டு ஊற்றுவதை முற்றராக நிப்பாட்டப்பட வேண்டும். இதற்கான ஒரு காத்திரமான நடவடிக்கை அரசாங்கம், அரச உத்தியோகத்தர்கள், யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவர்கள் எடுக்க வேண்டும் என்றதை நான் இதில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மற்ற இது சம்பந்தப்பட்ட விஷயமா நாங்கள் சகல இடத்துக்கும் நாங்கள் கொடுக்கும் எந்த அச்சரமும் எங்களுக்கு எடுக்கப்படவில்லை. இதுக்கேற்ற இதை இந்த நாங்கள் கொடுத்த மீடியா இது ஊடாக இதுக்கேற்ற ஒரு சரியான ஒரு இதை எங்களுக்கு சேர் செய்து தருவாருன்னு ஒரு நம்பிக்கையில நாங்கள் சேர் ஒரு அழைப்புகள் விட்டு அவரை நாங்கள் உடனடியாக கூப்பிட்டுனாங்க. இதுக்கு ஒரு நடவடிக்கை எங்களுக்கு சேர் செய்து தருவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
வந்து எங்களோட வயல் நெற்காணிகளில் அண்டிய பகுதியெல்லாம் எங்களோட கிராமம் இருக்கிறது. இது வந்து சிறார்களுக்கு நோய்கள் எல்லாம் இப்ப புது புது நோய்கள் வருகிறது. சென்ற நாட்களிலே கூட நமது பிஹெச்ஏ வந்து சொன்னார், எலிக்காய்ச்சல் வந்து பரவி கொண்டிருக்குன்னு சொல்லி. அந்த பிஹெச்ஏ வந்து இதை இன்னும் பார்க்கல போனாங்க. பார்த்துருந்தா இதுக்கான நடவடிக்கை அவருக்கு முன்கூட்டியே நாங்கள் அறிவிக்கிறார்கள்.
இல்ல அவருக்கு நாங்கள் அறிவிச்சாங்க.
அவர் வந்து இதை பார்த்துட்டு பார்க்காத மாதிரியும் போய் கொண்டிருக்கின்றார்கள். மற்றது நாங்கள் வந்து ஒரு விவசாயத்துக்கு எந்த ஒரு இதாலையும் விரையிலாம கிடக்கு சார். ஒரு வரம்பு வந்தா கூடவே தண்ணி வந்து ஓடுறதுக்கான இடங்கள் இல்லை. விவசாயத்துல நிற்கிற தண்ணி மேல் மிச்சமா நிற்கிற தண்ணியை கொண்டே நாங்கள் கடல் பாண்டிய பகுதிகளில் விடுறதுக்கு கூட இடம் இல்லை. ஏன்னு சொன்னால் இந்த பகுதிகள் எல்லாம் வந்து வாய்க்கால் இருந்த காலம் இதை வந்து ஒரு தனிநபரான ஆட்கள் வந்து காணிகளை வேண்டி தங்களை லாப நோக்கத்துக்காக இந்த பாதைகளை வந்து மூடிக்கொண்டிருக்கிறார்கள். அதால வந்து எங்களோட தண்ணீர் வந்து வயலுக்கு இருந்து வார தண்ணி கடலுக்கு செல்ல தடப்பட்டிருக்கிறது. இதற்கும் தகுந்த நடவடிக்கைகளை நீங்கள் எடுத்து தருவீர்கள் என்று நமது சேருக்கு நாங்கள் இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை செய்து தருவார் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று சொல்லி இந்த கொடுக்கிறோம். சேருக்கு நன்றியை இந்த இடத்தில் கூறிக்கொண்டு.
சண்டிலிப்பாய் பிரதேசத்தில் எங்களது ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் மக்கள் இந்த தொடர்பாக பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்த நிமித்தம் இன்றைய தினம் நாங்கள் அந்த இடத்திற்கு மக்களின் வேண்டுகோளுக்கு நாங்கள் இன்றைய தினம் அவர்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு அந்த இடத்துக்கு வந்திருந்தோம். அதில் ஒரு துப்பாக்கிய நிகழ்வு 2018ஆம் ஆண்டில் இருந்து இவ்வாறான செயற்பாடுகள் நடைபெறுகிறது. என்னென்றால் கழிவு நீர்கள், மலசல கழிவு நீர்கள், அதே நேரம் ஹோட்டல்களில் வீசப்படும் கழிவு நீர்களை பவுசர்களில் எடுத்துக்கொண்டு வயல் நிலங்களுக்குள் ஊற்றுகிறார்கள். அது ஒரு சிலர் தங்களது காணிகளை வேண்டி இவ்வாறு கேமராக்களை பொருத்திவிட்டு அதில் இவ்வாறான செயற்பாடுகளை செய்தனர். பலரிடம் முறைப்பாடு செய்திருக்கிறார்களாம். அரசு அதிகாரிகளும் இதை தொடர்பாக யாரும் கண்டும் காணவில்லை இதுவரை காலம். ஏனென்றால் நாங்கள் நினைக்கின்றோம் பணத்திற்கு அடிமையானவர்களா இங்கே இருக்கும் அரசு உத்தியோகத்தர்கள் அல்லது அவர்களது தாங்கள் வாழ்ந்தால் போதும் என்று நினைக்கின்றனர். இவ்வாறான வறுமைப்பட்ட கிராமங்களில் மழை நேரங்களில் அதிகளவான இவ்வாறான நீர்கள் வீடுகளுக்கு கூடுகின்றன. வயல் நிலங்களை இன்று மேட்டுக்காணிகள் ஆக்கியிருக்கிறார்கள். கழிவு நீர்களை இவ்வாறு அசிங்கத்தனமான செயல்களில் ஒரு சிலர் லாப நோக்கத்திற்காக செய்கின்றனர். ஏனென்றால் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டுக்கு கொண்டு இந்த நீரை கொடுக்கும் போது ஒரு சில பணங்களை செலுத்த வேண்டிய நிமித்தமாக இவ்வாறான இடங்களில் கொட்டி அந்த பணம் சேமிக்கப்பட்டு அவர்கள் குபேர்களாக நினைக்கின்றனர்கள். இதை எதிர்வரும் காலத்தில் இடைநிறுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் இதற்கான நடவடிக்கை கூட எடுத்து இதற்கான தண்ட பணத்தை ஏற்படுத்துவதற்காக PHA அறிவித்து நாளைய தினம் இதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு தீர்மானித்துள்ளோம். அதற்கான நாளைய தினம் பூர்வாங்க நடவடிக்கை எடுப்போம் என்று இந்த மக்களுக்கும் இந்த பிரதேச வாழ் மக்களுக்கும் நாங்கள் கூறிக்கொள்கிறோம். காக்கைதீவு என்பது குடியேற்றப்பட்ட மக்கள் பல இன்னல்களை எதிர்கொள்கின்றனர். அவர்களுக்கு வாழ்வாதார உதவி கஷ்டமா இருக்கிறது. நகரத்தில் அன்றிய கிராமம், ஒதுக்கப்பட்ட கிராமமாக இருக்கிறது. அவர்களை மேலே தூக்க வேண்டியது இவ்வாறான இடங்கள், அதுவும் ஆலயத்துக்கு பக்கத்தில் இவ்வாறான செயற்பாடு செய்வது மனவருத்தத்துக்குரியது. நாளைய தினம் அதற்கான நடவடிக்கை எடுப்பதற்காக நாங்கள் இதற்கான PHA அதிகாரியிடம் கலந்து இதுக்கான நடவடிக்கை எடுப்போம். இந்த மக்களுக்கு உறுதியளிக்கிறோம்.